ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு உறவினர்களே, உங்கள் அனைவரையும் இந்த அருமையான நிகழ்வில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் எல்லாம் இந்த வைபவத்திற்கு நீங்கள் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் சந்தோஷம். நம்முடைய பிள்ளை ஜேசன் ஆண்ட்ரூ இவரை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறேன், இவருக்காக ஜெபிக்க வந்திருக்கிற எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், பிரைஸ் the Lord. பிள்ளையை வாழ்த்தி பிள்ளைக்காக ஜெபிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள், பிரைஸ் the Lord. சாப்பிட வந்தவங்க மட்டும் சொல்லுங்கள், பிரைஸ் the Lord. ம் பரவாயில்ல, சாப்பாடு கண்டிப்பாக இருக்கும். அதில் முன்னாடி என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டா நம்ம நம்ம நிம்மதியாக சாப்பிடலாம். செய்ய வேண்டியதை செய்யாமல் நம்ம சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால தான் இதை முன்னாடி வச்சுருக்கிறோம். இல்லைன்னா சாப்பிட்டுட்டு வந்து பூசை வச்சுருக்கலாம். ஏன்னா இந்த உணவு ரொம்ப முக்கியமான உணவு. இந்த உணவு மற்ற உணவை போல் அல்ல. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு வந்து ரெண்டு உணவு தேவை. நம்ம உடம்பு உடலை பார்க்குறோம், இது ஃபிசிக்கல் பாடி. இந்த உடம்புக்கு நம்ம உணவு கொடுக்கலன்னா நம்ம உடம்பு என்ன செய்யும்? டயர்டாகிடும். அப்போது இதே மாதிரி நமக்கு பாடிக்குள்ளே இன்னொரு பாடி இருக்குது, இன்டர்னல் பாடி. அதுதான் என்னது? சோல். என்ன ஜேசன்? நம்ம உடம்புக்குள்ளே இன்னொரு பாடி இருக்குது, அதுதான் ஆன்மா. இப்போ உங்கள் ஆன்மா உங்களுக்குள்ளே இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? இருக்கா உங்ககிட்ட? எல்லாம் சொல்கிறாங்க இங்கே தான் இருக்குன்னு. இப்போ உங்கள் அம்மா வந்து உன்னை திட்டும் போது உன்னை அடிக்கலை, ஒன்றும் செய்யலை, இன்னும் கூட தொலைச்சி விடுவேன் போடா அப்படின்னோடனே உனக்கு சந்தோஷமாக இருக்குமா? கவலையாக இருக்குது இல்லையா? மனசு வலிக்குது இல்லையா? அப்போ உடம்பை உடம்பை யாரும் அடிக்கலை, ஆனால் உடம்புக்குள்ளே ஏதோ ஒன்று செய்யுது. கண்ணுலேருந்து கொட கொடன்னு தண்ணி வருது. அப்போ அந்த உள்ளுக்குள்ளே வலிக்குது பற்றியா, அதுக்கு பேர் தான் சோல்னு சொல்கிறோம். அதுதான் ஆன்மா. அப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ இருக்கிறதுனால தானே வலிக்குது. அது உடம்பை சா உடம்பை தாண்டிய ஒரு அற்புதம் அது. அதனால தான் என்ன செய்கிறாரு கடவுள், அந்த அற்புதமான ஆத்மாவுக்கு உணவு கொடுக்கறதுக்கு அவரே இறங்கி வந்துட்டார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். யோவான செய்தியில் நம்ம பார்க்குறோம், நிக்கோதேமு போய் இயேசுக்கிட்ட பேச போகிறாரு. என்ன ஜெய்சன், பிரசங்கம் உனக்கு தான், நீ தான் கவனிக்கணும். பின்னாடி இருக்கிறவங்களாம் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்களாம் ஏற்கனவே நன்மை வாங்கி நாரி போனவங்க. ப்ரைஸ் எல்லாம் நம்ம தான் வாங்குகிறோமே நன்மை, பத்து வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறோம், நம்ம பார்க்காத நன்மையா? ஒரு கிளாஸில் நம்ம மாதிரி ஆல் பாய்ஸுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன், டேய் அது ஆண்டவருடைய உடல்ரா, ஆண்டவருடைய ரத்தம், அது நம்ம முதோதர வரும்போது நம்ம பரவசமாக ஆண்டவரை நோக்கி துதிக்கணும், நன்றி செலுத்தணும் அப்படின்னு பிரமாதமாக சொல்லி ஒரு ஐம்பது அறுபது பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். இப்போ நான் பிரதராக இருந்தேன். அவ்வளோ சீரியஸாக உருக்கமாக சொல்லி எல்லாம் வெள்ளையும் சொல்லியுமா வந்து எல்லாம் நிப்பாட்டி அந்த பூசையில் எல்லாம் கிராண்டாக முடித்து நன்மை வாங்கும்போது நான் சொன்னேன், நன்மை வாங்கும்போது ஒருத்தன் அப்படி தான் நன்மை வாங்கும்போது போட்டாக்காரரு என்ன பண்ணிவிட்டார், இங்கே திரும்ப பான்ட்டார்.
அவன் ஆமேன் ஆண்ட் இங்கே திரும்பிட்டான். சாமியார் நன்மை எங்கே கொண்டு போகிறார்? அப்படியெல்லாம் நடக்கும், அப்படியெல்லாம் திரும்பப்படாது, எல்லாம் பக்தியாக இருக்கணும், நன்மை வாங்கிட்டு வந்து ஏசப்பா உள்ளே வந்துட்டாரு, ஜெபம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்து அங்கே உட்கார வச்சா அந்த கடைசி ரோவில் ஒரு வாள் உட்காந்துருந்தான். வளர்ந்தவன் தான், பெரிய பையன், அவன் தானே கடைசியில் உட்கார வைப்போம். அவன் நன்மை வாங்கிட்டு எல்லாரும் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவாங்களான்னு இப்படி பார்க்குறேன். அவன் பிரதர் பிரதர் அப்படின்னா, என்னப்பா அண்ணன் வாங்க அப்படின்னா, சரி ஏதோ அவசரம் போல இருக்குது, நன்மை வாங்கணுன்னே கூப்பிட்றானே அப்படின்ட்டு, என்னப்பா அப்படின்னு, ரசம் இனிக்கும்னு சொன்னாங்க, ஒரே புளிப்பாக இருக்குது அப்படிங்கிறான். நடந்தது உண்மைதான், உண்மை கதை. நம்ம எவ்வளவு நன்மையை நோக்கி போராடினாலும் பிசாசு எவ்வளோ வல்லமையாக செயல்படுது பாருங்க. என்ன ஜேசன், அதனால தான் சொல்லி கொடுக்குறோம், பிசாசு எப்போயுமே நம்மளை ஆட்கொள்கிறதுக்கு பார்க்கும். நம்மளை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் கடவுள் என்ன செய்கிறாரு, இந்த உணவை கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த உணவை உட்கொள்ளுகிற பிள்ளைகள் என்ன நினைக்கணும்னா, நான் இயேசுவை வைத்திருக்கிறேன், இந்த உணவு உனக்குள்ளே போகிற போது நீ இயேசுவாக மாறுறீங்க. அப்போ இயேசுவாக மாறுறோன்னா இயேசு இப்படி செய்வாரா, இயேசு இப்படி பேசுவாரா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கணும், ஜேசனும் நினைக்கணும். இப்போ ஜேசன் வந்து நீங்கள் இயேசுவாக இருந்தீங்கன்னாக்க உங்கள் அம்மாவை பார்த்து, அம்மா நீ என்ன லூஸா அப்படின்னு கேட்பாரா இயேசு? கேட்க மாட்டார். பேடு வேர்ட்ஸ் வாயில் பேசுவாரா இயேசு? பேச மாட்டார். தீமை செய்வாரா? போய் அடுத்தவனுடைய பொருளை திருடுவாரா? திருட மாட்டார். அடுத்தவனை கீழே தள்ளுவாரா? தள்ள மாட்டார். கடவுள் அதெல்லாம் செய்ய மாட்டார். அப்போ ஜேசன் உணர்ந்து கொள்ளணும், நான் ஜீசஸாக நிற்கிறேன். ஏன்னா நான் I am taking the body and blood of Jesus. அப்போ இயேசுவினுடைய உடலையும் ரத்தத்தையும் உட்கொள்கிறேன்னா இயேசுவாக மாறணும். இதுதான் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படுகிற சிறப்பான அழைப்பு. மற்றவங்க அதான் சொல்லுவாங்க, நம்ம உணர்றோமோ இல்லையோ, மற்றவங்க சொல்லுவாங்க, நீலாம் ஒரு கிறிஸ்தவனாயா? யார் சொல்லுவா? கிறிஸ்தவ அல்லாதவர் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அவங்க எதிர்பார்க்கல. வேற ஒருத்தன் தப்பு செய்யலாம், வேற ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசலாம், ஆனால் நீ கிறிஸ்தவன். பாருங்க, நம்ம புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க, கிறிஸ்துவன் இப்படி செய்யக்கூடாது. அப்போ பாருங்க, அப்போ கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் எப்படி இருக்கணும்? இந்த யோவான் நற்செய்தியில் பார்க்குறோம், நிக்கோதேம்னு ஒரு பெரிய படிப்பாளி, அறிஞர், பரிசேயர். அவர் அவர் போய் இயேசுக்கிட்ட ராத்திரியில் மெதுவாக பேசுகிறார். அப்போ இயேசு அவர் இயேசுவை பற்றி அவர் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கார். நீர் வல்லவர், நல்லவர், கடவுள்கிட்டமிருந்து வந்தவங்க தான் இப்படியெல்லாம் செய்ய முடியும். நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? அந்த பேசுகிற பேச்சிலேயே பேசுவோம். என்னக்கா நீ இவ்வளோ நல்லா இது பண்ணுறீங்க, வீட்டை பண்ணுறீங்க, உங்களை பற்றி உங்கள் நாத்தனார் கொ தப்பாக பேசுது பாருங்கள், உங்கள் கொழுந்தனார் இப்படி பேசுகிறாரு பாருங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஆமாப்பா போன வாரம் கூட இப்படி தான், நான் தான் சோறாக்கி போட்டேன், நான் தான் இது பண்ண. நம்ம என்ன செய்வோம்? அந்த ஃப்ளோவில் தானே பேசுவோம்.
அந்த ஃப்ளோவில் தான் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஆனால் இயேசுவை நிக்கோதேமு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு. நீர் கடவுளிடமிருந்து வந்தவர்னு எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற போது இயேசு என்ன பண்ணுறார்? புகழ்ச்சிக்கு இடம் கொடுக்காம அந்த இடத்துல அப்படியே நிப்பாட்டுறார். நிக்கோதேம் நிப்பாட்டு, நீ மறுபடி பிறந்தால் என்று விண்ணரசுக்குள்ளே போக முடியாது, மறுபடி பிறக்கணும். இப்போ ஜேசன் பிறந்துட்டீங்களா? ஏற்கனவே பிறந்தனாடா உட்காந்துருக்கிறேன், யோசிக்காமல் சொல்லுங்கள். பிறந்துட்டீங்க நீங்கள். எப்போ பிறந்தீங்க? டூ தௌசண்ட் லெவனில் பிறந்துட்டீங்க. ஓகே, அது உடலால் பிறப்பு. உனக்கு உதவி செய்தது அப்பா அம்மா, சரியா? அவங்க வழியாக தான் நீங்கள் வந்தீங்க. இரண்டாவது ஒரு பிறப்பு இருக்குது, அதை தான் இயேசு சொல்கிறாரு, நீனு நீராலும் ஆவியாலும் பிறக்கணும்னு இயேசு சொல்கிறார் நிக்கோதேமுட்ட. நீ பிறந்தாதான் விண்ணரசுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ உடம்பால் பிறந்துட்டோம், முதல் பிறப்பு ஓவர். ரெண்டாவது பிறப்பு இயேசு சொன்ன அடுத்த ரெண்டு பிறப்பில் முதல் பிறப்பு எது? நீரால். நீங்கள் நீரால் ஞானஸ்தானம் வாங்கினீங்க, வாங்கினீங்களா? வாங்கிட்டீங்க. இன்னும் வாங்கலையா? சரி, எப்போ வாங்கலான்னு வந்து அவன் கன்ஃபியூஸ் ஆகிட்டான். ஏய் எப்பா என்னையே பார்த்து பார்த்து பேசாதடா, பயமாக இருக்குடா. டேய் இன்னைக்கு வேறு எல்லாம் எப்போ முடிஞ்சு சோறு போட்டு என்னை விடுவாங்கன்னு தெரியல, மேக்கப்லாம் போட்டு இப்படி வேறு வந்து உட்கார வச்சு விட்டாங்க. பயப்படாத செல்லம், இந்த டென்ஷனில் நீங்கள் தான். நீங்கள் குழந்தையா இருந்தப்போ உனக்கு கொடுத்தாங்க. நீ குழந்தையா இருந்தப்போ உட்காந்த இடத்துலையே உச்சா போனி இல்லையா, அப்போ கொடுத்தாங்க. அதனால் நமக்கெல்லாம் தெரியாது, நம்ம பே பே பேன்னு கத்திக்கிட்டு தான் இருந்தோம். என்ன கண்ணு, அப்பா அம்மாவுக்கு தெரியும், அவங்களுக்கு தான் ரெண்டு அடியை போடணும். ஏன்னா இன்ன வரைக்கும் உன்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டாங்க பற்றியா. அப்போது நீரால் த தலையில் தண்ணி ஊற்றி சாமியார் என்ன செய்கிறாரு, உன்னைய நீரால் கழுவி உனக்கு புது பிறப்பு கொடுத்தாங்க. இது ரெண்டாவது பிறப்பு. இயேசு சொன்ன இரண்டு பிறப்பில் இது முதல் பிறப்பு. அப்பா அம்மாவால் கிடைச்ச உடலால் பிறப்பு முதல் பிறப்பு. இயேசு சொன்ன நீரால் கிடைச்ச பிறப்பு ரெண்டாவது பிறப்பு. இந்த மூணாவது ஒரு பிறப்பு இருக்குது பாருங்க, ஆவியில் பிறக்கணும், அப்போ தான் நீ மோட்சத்துக்குள்ளே வருவ அப்படின்னு இயேசு சாமி சொல்லிட்டார் நிக்கோதேமிட்ட. நீ படிச்சுட்டு நீ என்ன தான் செஞ்சாலும் இந்த மூணு பிறப்பு உனக்கு மஸ்ட்டு, கட்டாயம். You must be born எகெயின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம மீண்டும் மறுபிறப்பு அடைகிறதுக்கு, ஆவியில் பிறப்படைகிறதுக்கு ஆற்றலை கொடுக்கறது யாருன்னா இந்த ஆண்டவர். அவர் சொல்கிறாரு, நான் உன்னை திக்கற்றவராய் விட மாட்டேன், நான் உன்னைய வழி நடத்துவேன். இப்போது இந்த நற்கருணையை கொடுக்கணும். எல்லா கிறிஸ்தவ சமயத்தில் எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. ஞானஸ்தானம் கொடுத்தோன்னே அடுத்தது பிள்ளைக்கு புது நன்மை கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ இந்த புது நன்மை எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒருவேளை உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா நிறைய பேரண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இயேசுவை போல துன்பப்படுறதுக்கு தான் இந்த நற்கருணை கொடுக்குறோம். Praise the Lord. என்ன ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஒத்துக்கிறவங்களா சொல்லுங்கள் பிரைஸ் the Lord.
Praise the Lord.
வீட்டுக்கு போயிட்டவங்களா சொல்லுங்கள் பிரைஸ் the Lord. பாடா ஆ எல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்க, இப்போ தான் லைனுக்கு வந்திருக்கிறாங்க.
இயேசுவினுடைய கல்வாரி மலை, இயேசு கல்வாரி மலையில் சிலுவையில் அறையப்பட்டார்ல, அந்த சிலுவை சாவுக்கு முந்தின அடையாளம் தான் இந்த நற்கருணை. இதை ஏன் அவர் மூணு மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சு காட்டியிருக்கலாமே? ஏன் அந்த ரா உணவின் போது கடைசி வரைக்கும் காத்திருக்கிறாரு? அது முடித்த உடனே நேராக எங்கே போகிறாரு? அவர் கல்வாரி மலைக்கு தான் போகிறார். நேராக கெத்செமனி தோட்டத்துக்கு போகிறாரு. அங்கே அவரை பிடிக்கிறாங்க, துன்பம், கல்வாரி மலை. இப்போ ஏன் இயேசு சாமி இந்த நற்கருணையை கடைசி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டே இருந்தாருன்னா, கல்வாரி மலையினுடைய ஒரு அடையாளம் தான், முன் அடையாளம் தான் இந்த நற்கருணை. அப்போ நற்கருணையை உட்கொள்ளுகிற பிள்ளைகள் எல்லோருமே எங்கே போகணும்? அடுத்தது எங்கே போகணும்? ஐயோ கல்வாரிக்கு ஏற்றிடுவான் போல இருக்கே, சாப்பிட போகலான்னு பார்த்தா இவன் சோறே போட மாட்டான். கல்வாரிக்கு போகணும். கான்செப்ட் ஆஃப் கல்வரினா என்ன? கல்வாரி நிலைனா என்னன்னா, நன்மை செய்து துன்புறுதல், நன்மை செய்து துன்புறுதல், கடவுளுக்காக நன்மைகளை செய்தல், செயல்பாடு. அதான் இப்போ யாக்கோபு சொல்கிறாரு, நீ செயல்படாமல் வெறும் விசுவாசத்தை வச்சுக்கிட்டு இப்படியே உட்கார்ந்துருந்தீன்னா உன் விசுவாசம் சொல்லுங்க செத்த விசுவாசம். பரவாயில்ல, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அப்போ செயல்பாடு உள்ள விசுவாசம். இறைவார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம், அதன்படி செயல்படுகிறவர்களாகவும் மாறுங்க. இது யாக்கோபு மட்டும் சொல்லலை, இவங்க எங்கேருந்து உள்வாங்கினாங்க? இயேசுகிட்ட இருந்து வாங்கினதை தான் சொன்னாங்க. இயேசு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு. எங்கேயாவது யாராவது சொல்ல முடியுமா? கிராஸ் ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியுமா? சரி, கேட்டுகிட்டே இருந்தால் லஞ்சு லேட் ஆகிடும். இயேசு சாமியை பார்க்கறதுக்கு மாதாவும் சகோதரர்களும் வந்திருக்கிறாங்க. அப்போ இயேசு என்ன சொன்னார்? உங்கள் அம்மாவும் சகோதரர்களும் வந்திருக்கிற வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னையும், அப்படியா, அம்மாவை பார்த்து பல மாதம் ஆச்சு, எல்லாம் பேசாமல் பேசிகிட்டு இருங்கப்பா, இந்த வந்துடுறேன் அப்படின்னு ஓடிட்டாரா? அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறாரு. பாருங்க, புரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு சில அறிவாளிகள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற மடையர்கள் என்ன சொல்லுவான், அவர் மாதாவை பார்த்து யார் என் தாயின்னு கேட்டுட்டாரு. அறிவு கெட்டவனே, அதுதான் விஷயமா இங்கே. அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறார். ஆண்டவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாருங்க, யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொன்னார் பாருங்க, அதுதான் அங்கே இது கிளைமேக்ஸ். இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே என் தாயும் என் சகோதர சகோதரி. நம்மளை உயர்த்தினார். அந்த தாய்க்கு இணையா சகோதர சகோதரருக்கு இணையா இறைவார்த்தையை கேட்டு கடைபிடிக்கிற பிள்ளைகளை உயர்த்துறார். அப்போ பாருங்க, கடவுள் நம்மளை இந்த ஆவிக்குரிய பிறப்படைய செய்ய அவர் என்ன செய்திருக்கிறாரு? செயல்பாட்டுக்கான தளத்தை அமைச்சு கொடுத்துட்டு போனார். அதுதான் நற்கருணை. ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து நன்மை வாங்கினான் ஜெய்சன். அந்த ஃபாதர் சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கவே இல்லை. சொன்னான், இனிமேல் குடிச்சிட்டு வந்தால் உனக்கு நான் நன்மை தரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். அவன் அன்றைக்கும் பார்த்தா குடிச்சிட்டு வந்துட்டான். ஃபாதருக்கு கோவம், கடும் கோவம், திருட்டு பையன் குடிச்சிட்டு வந்து இப்படி கிடக்கிறான் பாரு அப்படின்ட்டு நன்மைக்கு பதிலாக பட்டனை பிச்சு கொடுத்துட்டார்.
நன்மைக்கு பதிலாக அங்கியில் இருந்த பட்டனை பிச்சு கையில் வச்சுட்டு போயிட்டார். அவன் கா போட்டு க வாயில் போட்டு கடுக்கு முடுக்குன்னு கடிச்சு பார்த்து ஒரு வழியாக முழுங்கிட்டான். அப்புறம் பூசை முடித்தோன்னே ஒரே சண்டை. அப்புறம் எல்லாம் கேட்டாங்க, என்னய்யா சண்டை போடுறேன்னு. சாமியார் எப்போதும் எனக்கு கறி தான் தருவார், இயேசுவோட உடலம் தான் தருவார். இன்னைக்கு இயேசுவோட எலும்பை கொடுத்துட்டு போயிட்டார், என்னால் கடிக்கவே முடியல. Praise the Lord. பாருங்க, இன்னைக்கு நம்ம பல நேரத்தில் நம்ம அப்படி தான் மாறி போயிட்டோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், நம்ம கிறிஸ்து நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள். அதனால தான் இன்றைக்கி ஜேசனை வந்து ஒரு சிறப்பான வாசகம் வாசிக்க வச்சோம். அந்த வாசகத்தில் பாருங்கள், நான் ரொம்ப இந்த நற்செய்திக்குள்ளேருந்து சொல்கிறத விட நம்ம இதுலேருந்து தான் நான் சொல்லுவேன். அழுத்தமான ஆதாரமாக அது இருக்கிறதுனால. கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகத்தில் தம்பி வாசித்தார் முதல் வாசகம். அதில் பாருங்கள், ப பவுலடியார் சொல்கிறார், இயேசுவோட ரா ரா உணவில் உட்காராதவர், இயேசுவை நேரடியாக பார்த்து கொஞ்சி கொலாவாத ஒரு ஒரு அடையாளம் அவர். தமஸ்கு நோக்கி போய்கிட்டு இருக்கிற போது இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறம் தான் விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். அவர் சொல்கிறாரு, ஆண்டவர் நான் போய் திருத்தூதர்கள்ட்ட கேட்டு க கதை எழுதிக்கல, அங்கேருந்து இயேசுவோட ஒட்டிக்கிட்டு இருந்தவன்ட்டெல்லாம் பார்த்து கே இயேசு என்ன சொன்னார் சொல்லுப்பா அப்படின்னு எழுதிக்கல. நான் ஆண்டவரிடமிருந்து எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் நான் தருகிறேன், உங்களுக்கு தருகிறேன். அப்போ பாருங்க, பவுலடியார் தமஸ்கில் இயேசுவை ஆட்கொ இயேசு அவரை ஆட்கொண்ட பிறகு அவர் நேராக எங்கே போனார்? அனனியாட்ட போயிட்டு நேராக அரேபியாவுக்கு போயிட்டார். அரேபியாவில் போய் பாலைவனத்தில் உட்கார்ந்தார். இயேசு எப்படி நாற்பது நாள் பாலைவனத்தில் உட்கார்ந்தாரோ அதே போல் இவரும் பாலைவனத்தில் உட்கார்ந்திருந்த நேரத்தில் தான் ஆவியானவர் அவருக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்தினார். அந்த வெளிப்பாட்டில் ஒரு முக்கியமான அடையாளம் தான் இந்த நற்கருணை. இயேசு வந்து இது ஏதோ மற்ற சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை சும்மா ஒரு அடையாளமாக செய்கிறாங்க. ஆனால் நம்ம கிறிஸ்தவ மதத்தில் தான் பர்மனண்ட் பிரசன்ஸ். இந்த நற்கருணை ஒரு சாமியார் ஒரு தடவை அதை அபிஷேகம் பண்ணிட்டாங்கன்னா அதில் ஆண்டவருடைய பிரசன்னம் என்னன்னைக்கும் நிற்கும். சில பேர் இல்லை இல்லை அதை பூசை வைக்கும் போது தான் இருக்கும், அதுக்கப்புறம் வெளியில் ஓடிடுது, அப்புறம் அதில் ஆண்டவர் இருக்க மாட்டார் அப்படி சொல்கிறாங்க. இந்த கூற்று ரைட்டா தப்பா? ஏன் தவறுன்னு சொல்கிறீங்க? அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம லாஜிக்காக பேசணும். நம்ம இதில் கூட இருந்த சில குருக்கள்லாம் இந்த கதையை சொல்லி இப்படி ஒரு இது, இயேசு நம்ம அந்த பலிபூசை வைக்கும் போது இருக்கிறாருங்க, அதுக்கப்புறம் அவர் இல்லை, அதை ஏன் தூக்கி கொண்டு போய் நற்கருணை நீ டபர்னாக்கல்ல வைக்கிற அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டவங்களாம் உண்டு. அதனால் திருச்சபையை விட்டு வெளியில் போய் நிற்கிறாங்க நிறைய பேர். உங்களுக்கு தெரியும், நான் யாரையும் சொல்ல விரும்பலை.
இது இது சரியான கருத்தா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கை என்னன்னா, கடவுள் கொடுத்த அழைப்பையும் விடுத்த அழைப்பையும் கொடுத்த ஆசீர்வாதத்தையும் ஒரு நாளும் திருப்பி வாங்குறவர் இல்லை. Praise the Lord. அப்போ இப்போ நான் ஒரு குருவானவர், இப்போ நான் அந்த குருத்துவத்தை விட்டுட்டு நான் வெளியில் போனால் கூட என்கிட்ட இருக்கிற குருத்துவம் என்கிட்ட தான் இருக்கும். கடவுள் நீ போறியா, இந்தா கொடுத்துட்டு போ அப்படி பிடுங்க மாட்டார். திருமணம் அதே போல தான். திருமணம் வந்து நம்ம டைவர்ஸ் செய்ய மாட்டோம். நம்மளுடைய க க திருச்சபையில் டைவர்ஸ் கிடையாது. ஏன்னா அதை முறிக்க முடியாது. சும்மா கிராமத்தில் சொல்லுவாங்க முறிச்சு விட்டுரு சாமி, முறிச்சு விட முடியாது. செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லலாம். உடல் ரீதியாக ஏதோ ஏமாற்றிட்டாங்க, இது சரியாக இல்லை, இவர் ஆம்பளையே இல்லை, இவர் பொம்பளையே இல்லை, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்கன்னா அந்த பேக்ரவுண்டில் அவங்க என்ன செய்வாங்க, திருமணத்தை செல்லுபடி ஆகாதுன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய நடந்த திருமணம் திருமணம் தான். அதை கடவுள் என்ன செய்ய மாட்டார், பிடுங்கிக்க மாட்டார். பாருங்க, இப்படி கடவுள் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கிறது. அப்படி இருக்கிற போது நற்கருணைக்குள்ள வந்த இயேசு மட்டும் வெளியில் ஓடிடுவாரா? ஓட மாட்டார். கொடுத்தது கொடுத்தது தான். அதனால தான் அந்த பர்மனண்ட் பிரசன்ஸ்ன்னு சொல்கிற நிலையான ஒரு பிரசன்னம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். என்ன ஜேசன்? ஜேசன் இப்போவே மூச்சு விட ஆரம்பிச்சிட்டாரா? ஜேசனுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு நற்கருணையில் யாருப்பா இருக்கிறா? நற்கருணைக்குள்ளே யார் இருக்கிறா? ஆ, நல்லா சொல்லுங்கள். இயேசு இருக்கிறார். வெரி குட், தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. ஒரு உன்னைய மாதிரி இப்போ புதுநன்மை படிக்கிற பிள்ளைங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வழியாக பிஷப்பு போயிட்டார், காரில் போனார். அப்போ கோயிலை பார்த்துட்டு சரி ஃபாதரை பார்த்துட்டு போயிடலாமேன்னு பிஷப் வண்டியை நிப்பாட்டி வந்தார். உள்ளே வந்தால் பசங்கள்லாம் இதுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க புது நன்மைக்கு. ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டார், டேய் நற்கருணையில் யாரா இருக்கிறா அப்படின்னு பிஷப் கேட்டார். அவன் அந்தோனியார்னு சொல்லிவிட்டான். அந்தோனியார் இருக்கிறாரா? அந்தோனியார் இயேசுக்கு முன்னாடி இருந்தாரா இயேசுக்கு பின்னாடி இருந்தாரா? இயேசுக்கு பின்னாடி தான். Very good. அவரே இயேசுவை பார்த்து தான் ஜெயிச்சவர், அப்படி தானேப்பா? அவரே நன்மை வாங்கி தான் ஜெயிச்சார். அப்போ பாருங்க, அவன் அந்தோனியார்னு சொல்லிவிட்டான். உடனே சாமியார் கடுப்பாகி உங்கள் அப்பனை கூட்டிகிட்டு வான்ட்டார். ஆ அப்பனை கூப்பிட போனால் அவங்க அப்பா பார்த்தார், ஐயோ பந்தல் போட்டு எல்லாம் பத்திரிக்கை கொடுத்து பிரமாதமாக ரெடி ஆகிருக்கு, நாளைக்கு வசூலை நிப்பாட்டிடுவான் போல இருக்கே அப்படின்னு. சரி சரி நீ ஒன்றும் பேசாத, நான் கவனிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பையனை கூட்டிகிட்டு வந்து, என்ன சாமி அப்படின்னு. ஏயோ நாளைக்கு நன்மை வாங்க போகிறேன், யாரா இருக்கான்னா அந்தோனியா இருக்கிறாருன்னா நற்கருணை இல்லை அப்படின்னு. உடனே அப்பாவுக்கு கோவம் அந்த மாதிரி ரெண்டு ம் காட் காட்டுன்னு அப்படி மூச்சு விட்டு என்ன பண்ணார், பையனை ரெண்டு அடியை போடுற மாதிரி போட்டார். போட்டான் அஸ்கல், எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், நற்கருணையில் ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க.
ஆரோக்கியமாக தான் இருக்காங்களா? அதனால் பாருங்கள், அதனால தான் பெரியவங்களுக்கு தெரிஞ்சால் தான் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? அதனால ஜேசன் நல்லா புரிஞ்சுக்கங்க, யார் அடித்து கேட்டாலும் இந்த உண்மையை மறுக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து நற்கருணைக்குள்ளே யார் இருக்கிறா? இயேசு ஆண்டவர் இருக்கிறார்னு சத்தமாக சொல்லணும். சரியா கண்ணு? ஆமாம். இந்த இயேசு ஆண்டவர் தான் இன்னைக்கு பவுலடியாருடைய அந்த பார்வையை திறந்தவர். அவர் திறந்த பொழுது வெளிப்படுத்தின அடையாளம் தான் இந்த நற்கருணை. அதை தான் அவர் சொல்கிறாரு, ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களுக்கு நான் தருகிறேன். அவர் பாடுபட போன அந்த ராவை பா காட்டி கொடுக்கப்பட்ட அந்த இரவில் பாருங்கள், எல்லாத்தையும் அழகாக டிஸ்கிரைப் பண்ணுறாரு பாருங்களேன். அப்போ இயேசு அழகாக சொல்லியிருக்கிறார், நான் காட்டி காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில தான் நான் இதை செய்தேன் அப்படின்னு அழகாக சொன்னதை அப்படியே எழுதி வைக்கிறார் பாருங்க. இது மனுஷன்டேருந்து கேட்டு எழுதலை, பொய் சொல்ல மாட்டார் அவர். பைபிள் தூய ஆவியால் தூண்டப்பட்டு எழுதப்படுகிறது. அப்போ பாருங்க, இந்த நற்கருணையினுடைய அபிஷேகம் ஆண்டவரே கொடுத்திருக்கிறாருன்னா எதற்கு? இந்த உலகத்தில் நன்மைத்தனத்தின் பிள்ளைகளாக, உயர்வின் பிள்ளைகளாக, இயேசு காட்டிய விழுமியங்களை வாழ்வாக்கிற பிள்ளைகளாக இருக்க நீ துன்பப்படணும். அந்த துன்பத்திற்கு இந்த உடல், என்னுடைய உடலும் ரத்தமும் உனக்கு பலன் தரும். அதுக்காகத்தான் ஆண்டவர் இந்த அருமையான நற்கருணை அடையாளத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த அடையாளத்தை நம்ம வாங்குறதுக்கு விலை கொடுக்கணுமா? ஃப்ரீயாக கிடைக்குதா? ஃப்ரீயா விஜய்சன்? விலையா?
ஆமாம் சாமி, இந்த கோயிலுக்கு வாடகையெல்லாம் கொடுத்துருக்குறோம், கொஞ்சம் டொனேஷன்லாம் கொடுத்துருக்குறோம், அப்புறம் போட்டாக்காருக்கு காசு தரணும், சொந்தக்காரராக இருந்தாலும் காசு கொடுக்கணுப்பா, கையெடுத்து கும்பிட்டின்னா அப்புறம் பேச மாட்டார். பார்க்குறாரு நம்ம அண்ணன், அப்பா நல்ல வேளை நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறார்.
ஆ அப்போ பார்த்தீங்களா? அப்போது கடவுள் உனக்கு நிறைய கிஃப்டை இன்றைக்கி கொடுக்குறார் ஜேசனுக்கு. எதுக்கு கொடுக்குறாரு? இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம போய் இப்படி புசுக்குன்னு உட்காந்துக்க இல்லை, நன்மை செய்வதற்காக. நன்மை செய்யணும், நன்மை செய்ய நம்ம ஓடணும், புரியுதா? அப்போ இதுக்கு விலை நம்ம கொடுக்கணும். இந்த நற்கருணையை நம்ம வாங்குறதுக்கு விலை கொடுக்கணும். ஃப்ரீயாக இல்லை இது. நம்ம சொல்கிற விலை உலகத்தின் விலை போன்றது அல்ல. இன்றைக்கி போய் நீங்கள் வெளியில் இந்த ஆடு மாடு அடிபடுது பாருங்கள், அதை கூட கூறு கூறாக கட்டி மார்க்கெட்டில் போய் விற்று போடுறான். கூறாக வெட்டி அடிபட்ட ஆடு மாடுகள் கூட விலை போகிறது, சீக்கு வந்த கோழிகள் கூட விலை போகிறது பாருங்கள், எல்லாமே விலை போகுது. இங்கே எதுவுமே நீங்கள் விலை இல்லாமல் வாங்க முடியாது. ஒரு ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு பை மண்ணை கூட அள்ள முடியாது, அவன் சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்போ பாருங்கள், எல்லாமே விலை போகிறது. ஆண்டவருடைய உடல், இதோ நான் உனக்கு வாழ்வளிப்பேன் என்று சொன்ன வாழ்வளிக்கிற அந்த உடல் விலை இல்லாமல் இருக்க முடியுமா? அப்போ ஆண்டவர் என்ன விலை கேட்கிறார் தெரியுமா? நம்முடைய அந்த கட்டளையை கொடுக்கிறார். என் கட்டளை, அதுதான் இன்னைக்கு நற்செய்தியில் நம்ம வாசித்தோம். நீ என்னோடு இணைந்திரு, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்க.
இணைந்திருந்தால் தான் நீ கனி தர முடியும், இணைந்திருந்தால் தான் நீ செயல்படவே முடியும். நீ என்னோட இணைந்து இருக்கலைன்னாக்க நீ வெட்டப்பட்டு நெருப்பில் போடப்படுவ. அப்போ கழித்து விடுவேன் நான். எதுக்கு? நல்லா வளரணுங்கிறதுக்காக. அப்போ ஆண்டவர் அனுபவத்தை கொடுத்து சில கண்டிப்பை கொடுத்து நம்மளை கழித்து விடுறாரு. அப்போ இன்னும் சிறப்பாக நம்ம கனி கொடுக்க. அப்படி கனி கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? நான் தந்தையோடு இணைந்து இருப்பது போல, எங்கே கம்பேர் பண்ணுறாரு பாருங்க, நான் அப்பாவோடு இணைந்திருக்கிறது போல நீங்கள் என்னோடு இணைந்திருப்பீங்க. அது ஆண்டவர் கடைசியாக சொல்றார், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். அப்போ நம்ம மகிழ்ச்சி உலக பொருள்களில் இல்லை, வீட்டில் வச்சிருக்கிற ஜாமானில் இல்லை, மனுஷங்க கிட்ட இல்லை. அதெல்லாம் மகிழ்ச்சி மாறிக்கும். இன்னைக்கு ஒருத்தரோட நல்லா பேசுகிறோம், நாளைக்கு அவங்களோட உறவு இல்லை. கணவன் மனைவியை கட்டும் போது நல்லா சந்தோஷமாக தான் கட்டணும். ஆனால் அந்த அன்பு உறவு கொஞ்ச நாளில் மாறுது. இன்றைக்கி நம்ம அந்த அன்பு உறவு அதே ஆழத்தில் இருக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ பாருங்கள், மனித உறவுகள் எல்லாம் அற்று போகும், அந்த மகிழ்ச்சியை தர முடியாது. அந்த மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு அபிஷேகம் ஆண்டவரிடமிருந்து வருகிறது. அதைத்தான் அவர் சொல்கிறாரு, என் மகிழ்ச்சின்னு சொல்கிறாரு. கடவுளுடைய மகிழ்ச்சி உங்களுக்குள் இருக்க அந்த மகிழ்ச்சியை உங்களை நிறைவு பெறச் செய்ய ஆண்டவர் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த உணவை தராரு. ஆகவே இந்த நாளில் இந்த மகன் ஜெய்சன் வந்து இந்த உணவை உட்கொண்டு, இவருக்கு இப்போ நான் பேசினது நிறைய புரியாது, அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் புரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நாளடைவில் வளர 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 மற்ற இடங்களில் கேட்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவருக்குள்ளே போய் இதை நிறைவுக்கு கொண்டு வரணும். அதுக்கு நாம் இவருக்காக ஜெபிக்கணும். ஆகவே இந்த அருமையான பலியில் இறைவன் அந்த நிறைவான அடையாளமாக இந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அந்த விலையை நம்ம மறந்துடக்கூடாது. என்ன விலை நம்ம கொடுக்கணும்? கடவுள் கொடுத்த கட்டளை, அன்பு கட்டளை. அன்பை நம்ம கொடுக்கணும். கடவுளுக்கு அன்பு, அயலாருக்கு அன்பு. இதுதான் பத்து கட்டளையினுடைய அடக்கம். இரண்டு கட்டளையில் கடவுள் அன்பு, பிறர் அன்பு. கடவுளுக்கு நம்ம அன்பை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கணும். அயலாருக்கு அன்பை எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கணும். இந்த விலையை கொடுக்காதவர்கள் அந்த நற்கருணையை வாங்க தகுதியற்றவர்கள். தம்பி வாசித்த அந்த பகுதிக்கு கீழே வருது. பவுலடியார் சொல்றாரு, உங்களில் நிறைய பேர் நோயுற்றவர்களாக, சமாதானம் இல்லாதவர்களாக, வேதனைக்குரியவர்களாக மாறி போய் கிடக்குறீங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் தகுதியான விதத்தில் அந்த நற்கருணையை வாங்கலை. அப்போ நான் தகுதியற்ற நிலையில் பெறுகிற பொழுது அதற்குரிய வேதனையும் நான் பெற்றுக்கொள்கிறேன். ஆசீர்வாதமான பொருள், ஆனால் அதை நான் அதை தகுதியற்ற நிலையில் உட்கொள்கிற போது அந்த வேதனையை பெறுகிற அடையாளமாக மாறுறேன். அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மளுக்கு இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். இதை உணர்ந்த பிள்ளைகளாக நாம் இந்த நற்கருணை என்பது ஏதோ விளையாட்டு பொருள் அல்ல. நான் கிறிஸ்தவனாக பிறந்துட்டதுனால எனக்கு ரைட்ஸ் இருக்குது, அதனால் நான் சாமியார் கொடுத்தே ஆகணும். கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம், நாங்கள் ஒன்றும் மறுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் திடீர்னு கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து சண்டை போடுவீங்க. ஒரு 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 கிராமத்தில் பூசை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அந்த ஊருக்கு பெரிய தானே, அந்த ஊரில் அவன் தான் ஊர் தலைவன். அவன் குடிச்சிட்டு வந்து இப்படி கையை நீட்டுறான், இப்படி கையை நீட்டுறான் நன்மை வாங்க. அவன் குடிச்சிருக்கான், ஒரு மரியாதை இல்லை, இப்படி நீட்டுறான். நான் என்ன செய்யணும்? இப்போ கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? நான் கொடுத்துட்டேன். ஏன் தெரியுமா? அவன்கிட்ட அடி வாங்க முடியாது நம்மளால். ஒரு அறை விட்டானா நான் விழுந்துருவேன். ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே இவன்கிட்ட என்னால் அடி வாங்க முடியாது, விரும்புனா நீங்கள் உள்ளே போங்க, இல்லைன்னா வெளியில் ஓடிடுங்க நீங்கள். ம் பாருங்க, பிறப்பிலேயே கிறிஸ்தவங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த நற்கருணையினுடைய அடையாளம் தெரியல. எங்கேயோ ஒன்று நடக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு, ஓ எவனோ ஒருத்தன் அப்படி இருக்கான் போல. இல்லை இல்லை, நான் அப்படி இருக்கிறேனா? நான் இந்த நற்கருணையை உட்கொள்ளும் போது தகுதியான விதத்தில் நான் சரியாக இருக்கிறேனா? சோதித்து பார்க்கிறேனா? ஆண்டவருக்கு அந்த அவ அவமரியாதையை கொடுக்க துணிகிறேனா? யோசித்து பார்க்கணும். நம்ம எல்லாம் நம்மளை சரி செய்யணும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பேர பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, இதெல்லாம் ஆன்மீகத்தினுடைய எழுச்சி. ஆகவே இந்த அருமையான நாளில் ஜேசன் என்கிற இந்த மகனை இறைவன் ஆசீர்வதித்து இந்த நற்கருணையினுடைய ஆழமான அபிஷேகம் என்னன்னு இந்த பிள்ளை உணர்ந்து செயல்பட இறைவன் இவருக்கு நிறைவான அருள் பாலிக்க, அந்த அருளால் இவரை வழிநடத்த இந்த குழந்தைக்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இதே வேளை நம்மையும் நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து நாம் மன்றாடுவோம்.